சமூக பணியை ஒரு சில வார்த்தைகளால் மாத்திரம் மட்டுப்படுத்திவிட முடியாது. மீறப்பட்ட வாக்குறுதிகளை மக்கள் மறக்கப் போவதும் இல்லை. சொல்வதை செய்யும் கம்மெத்த இன்று அனுராதபுரம் கிராமத்துக்கு சென்றது. அனுராதபுரம் பரசங்கஸ்வெவ கிராமம் 577 குடும்பங்களை கொண்ட மிகவும் கஷ்ட பிரதேசமாகும். இந்த கிராம மக்கள் பல வருடங்களாக சுத்தமான குடிநீரின்றி அல்லலுறுகின்றனர். பணத்துக்கு நீரை கொள்வனவு செய்வதற்கு கூட இந்த மக்கள் 4 கிலோமீட்டர் தூரம் நடந்தே செல்ல வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை. கம்மெத்த இந்த மக்களுக்கான தீர்வுடன் அவர்களை சந்திக்க சென்றது. நீக்ரோதாராமய விகாரையின் விகாராதிபதி அயகம நாரத தேரர் உள்ளிட்ட மத தலைவர்களின் ஆசீர்வாதத்துடன் நீர் சுத்திகரிப்பு கட்டமைப்புக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. ராஜகிரிய கலப்பலுவாவே பகுதியைச் சேர்ந்த PAD Premadasa மற்றும் ரம்யா இம்புல்கொட உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் இதற்கான முழுமையான நிதி பங்களிப்பை வழங்கியுள்ளனர். பரசங்கஸ்வெவ போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி M Anwardeen, மத்திய நுவரகம்பலாத்த பிரதேச செயலகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் AK Ariyasinghe, Gammadda பொதுச் செயலாளர் பிரசன்னா துகோரள உள்ளிட்டோரும் கம்மெத்த சவிய உறுப்பினர்களும் இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். நீர் சுத்திகரிப்பு கட்டமைப்புக்கான தொழில்நுட்ப ஒத்துழைப்பை இலங்கை கடற்படையினர் வழங்கியுள்ளனர்.
අපි ගම්මැද්ද ආරම්භ කළා දැන් අවුරුදු 10කටත් වැඩි.
நாம் கம்மெத்தவை ஆரம்பித்து 10 வருடங்களுக்கு மேல் இருக்கும். இவை அனைத்தையும் எம்மால் தனியாக செய்ய முடியவில்லை. மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்று இங்கு வருகை தந்துள்ள பிரேமதாஸ் அவர்களை போன்று பலர் கம்மெத்தவுக்கு ஆதரவு நல்கினர். அவர்களிடமிருந்து உதவிகள் கிடைத்தன. இந்த உதவிகளின் மூலம் நாட்டுக்கு சேவையாற்ற முடிகிறது. இதன் மூலமே கம்மெத்தவால் முழு நாட்டுக்கும் சேவையாற்ற முடிகிறது.
රට පුරාම මේ ක්‍රියාන්විතය මේ විදියට ඉෂ්ට සිද්ධ වෙන්නේ.
පරසංගස්වැව කිව්වම මට විශේෂයක් දැනුණා.
பரசங்கஸ்வெவ என்றவுடன் எனக்கு விசேட எண்ணம் ஒன்று வந்தது. இங்குள்ள மண்டபத்திலேயே எனது மகள் வைத்தியராக கடமைகளை பொறுப்பேற்றார். பல தடவைகள் இங்கு வந்து சென்றிருக்கின்றேன். இங்குள்ள மக்கள் நீரின்றி அல்லல் படுவதாக கேள்விப்பட்டிருக்கின்றேன். இதன் காரணமாகவே எமது குடும்பத்துடன் இணைந்து இந்த பணியை செய்வதற்கு முன் வந்தோம்.
මේ කර්තව්‍ය කරන්න ආධාර උපකාරී කිරීමට ඉදිරිපත් වුණා.
இந்த வேலை திட்டத்தை பூர்த்தி செய்து மக்கள் பாவனைக்காக விரைவில் கையளிக்க கம்மெத்த தயார்.